அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. நாம் காண இருப்பது வறுமை நீங்க நாட்டங்கள் நிறைவேற. கடுமையான வறுமை வாய்ப்பட்ட ஒருவர் யாது செய்வதென அறியாது மக்கா செல்லும் பாதையில் அடியெடுத்து வைத்து நடந்து சென்று கொண்டிருந்தார். 3 நாட்களாக பட்டினி. 4வது நாள் அவர் களைப்பு மேலிட்டு ஓரிடத்தில் அமர்ந்தார். தம் வாழ்நாளின் இறுதி நெருங்கிவிட்டது போன்ற உணர்வு அவருக்கு ஏற்பட்டது. கிப்லாவை முன்னோக்கிய வண்ணம் அமர்ந்து தம் அலுவல்கள் அனைத்தையும் அல்லாஹ்வின் பால் சாட்டிவிட்டு அயர்ந்து படுத்துறங்கினார். அப்பொழுது கனவொன்று கண்டார். அதில் ஒரு மனிதர் தோன்றி கையை நீட்டும் என்று இவரிடம் கூறினார். இவர் நீட்டவே அவர் அதனை பற்றி பிடித்து கொண்டு, உமக்கு சோபனம் உண்டாவதாக, நீர் அல்லாஹ்வின் இல்லத்தை சேர்வீர், அல்லாஹ்வின் திருத்தூதரின் அடக்கவிடத்தையும் தரிசிப்பீர் என்று கூறினார். அது கேட்ட இவர், நீர் யார் என்று வினவினார். அதற்கு அவர் ஹில்ர் என்று பதில் கூறினார். அப்பொழுது இவர் அவரை நோக்கி, அல்லாஹ்விடம் எனக்காக துவா செய்யுங்கள் என்று கூறினார். உடனே பின்வரும் துவாவை ஹில்ர் அலைஹிஸ்ஸலாம் அவருக்கு கற்றுத்தந்து இதனை 3 தடவை சொல்லும் என்று கூறினார். அவ்விதமே இவர் அந்த பின்வரும் துவாவை சொன்னார். அதன் பின் அவர் இவரை நோக்கி, இது காலமெல்லாம் இரணத்தை எய்த பெறுவதற்கான காணிக்கையாகும். வறுமையோ துன்பமோ அணுகின் இதனை ஓதி வாரும், அவை நீங்கி நீர் வளமும் நலமும் ஒருங்கே எய்த பெறுவீர் என்று கூறிவிட்டு மறைந்தார். அப்பொழுது ஒரு மனிதர் இவர் அருகே வந்து யா ஷைகு யா ஷைகு என்று இவரை விழிக்க இவர் உறக்கம் கலைந்து கண் விழித்து பார்த்தார். ஒரு மனிதர் வாகனத்தின் மீது அமர்ந்திருந்தார். அவர் இவரை நோக்கி, இன்ன அடையாளமுள்ள ஓர் இளைஞனை கண்டீரா என்று வினவினார். இல்லை என்று இவர் பதில் கூற, அவர், என் மகன் 7 நாட்களுக்கு முன் ஹஜ்ஜுக்கென புறப்பட்டான், அவனை தேடியே நான் அலைந்து திரிகிறேன், நீர் எங்கு போகிறீர் என்று வினவினார். அல்லாஹ்வின் இல்லத்தை நோக்கி என்று இவர் பதில் உரைத்தார். உடனே அவர் தம் வாகனத்திலிருந்து கீழே இறங்கி தம் பையில் இருந்து 2 ரொட்டி துண்டுகளையும் தம்மிடம் இருந்த தண்ணீர் பையையும் இவரின் முன் வைத்து உண்ணுக என்று உபசரித்தார். இவர் உண்ட பின் இவரையும் தம் வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு மக்கா செல்லும் பாதையில் சென்றார். வழியிலெல்லாம் தம் மகனை பற்றி விசாரித்துக் கொண்டே சென்றார். இவ்வாறு 2 இரவுகளும் ஒரு பகலும் கழிந்தன. வழியில் ஒரு கூட்டத்தை கண்டு அவர் தம் மகனை பற்றி விசாரிக்க மகனை பற்றிய துப்பு அவருக்கு தெரிந்தது. உடனே வாகனத்தை விட்டு இறங்கி தம் மகனை தேடிச் சென்ற அவர் சற்று நேரம் கழித்து ஓர் இளைஞனை தம்முடன் அழைத்து வந்து இவரை அவரிடம் அறிமுகப்படுத்தி வைத்து, மகனே, இவரின் உதவியால் தான் நான் உன்னை கண்டுபிடிப்பதை அல்லாஹ் எளிதாக்கி வைத்தான் என்று கூறி இவரின் கைகளை முத்தமிட்டு இவரிடம் ஒரு காகித பொட்டலத்தை கொடுத்துவிட்டு விடை பெற்று சென்றார். அந்த பொட்டலத்தில் 5 பொற்காசுகள் இருந்தன.
அவற்றை கொண்டு இவர் மக்கா சென்று ஹஜ் செய்து மதினா சென்று ஜியாரத்தும் செய்ததுடன் பாலஸ்தீனம் சென்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அடக்கவிடத்தையும் தரிசித்தார். தமக்கு துன்பமோ துயரமோ ஏற்படும் போதெல்லாம் தமக்கு ஹில்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கற்றுத்தந்த அந்த இஸ்மை ஓதுவதன் மூலம் அவை நீங்க பெற்றன என்றும் அவர் எடுத்துரைக்கிறார். அந்த ஹில்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கற்றுத்தந்த துஆ ஆனது
யா லதீஃபன் பி ஹல்கிஹி, யா அலீமன் பி ஹல்கிஹி, யா ஹபீரன் பி ஹல்கிஹி, அல்துஃப் பினா யா லதீஃபு யா அலீமு யா கபீரு.
இதை கூறுவதின் பரக்கத்தினால் அவர்களின் வறுமையும் துன்பமும் நீங்கும், நாட்டங்கள் அனைத்தும் நிறைவேறும். மேலும் இதன் பொருளானது,
உன்னுடைய படைப்பில் கருணை உள்ளவனே, உன்னுடைய படைப்பை பற்றிய முழுமையான அறிவை உடையவனே, உனது படைப்பின் முழுமையான விழிப்புணர்வை கொண்டவனே, எங்களை மென்மையுடன் நடத்துவாயாக. இரக்கமுள்ளவனே, அனைத்தையும் அறிந்தவனே, அனைத்தையும் அறிந்தவனே யா அல்லாஹ்
என்பது இதன் பொருளாகும். மேற்கண்ட இந்த துவாவை மேற்கண்ட முறைப்படி ஓதி நாமும் பயனடையலாம். யா அல்லாஹ், எங்களை அனைத்து விதமான கவலைகளை விட்டும் கடன்களை விட்டும் வறுமையை விட்டும் பாதுகாத்து எங்களுடைய தேவைகளையும் நாட்டங்களையும் நிறைவேற்றி தந்தருள்வாயாக.